அடிலைட்டில் நடைபெற்ற கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியில் ஹேசில்வுட்டின் பந்துவீச்சு, டிராவிஸ் ஹெட்டின் அதிரடி பேட்டிங் ஆகியவற்றால் ஆஸ்திரேலிய அணி பத்து விக்கெட் வித்தியாசத்தில் மேற்கிந்திய தீவுகளை வீழ்த்தியுள்ளது. இந்த போட்டியின் முதல் இன்னிங்ஸில் மேற்கிந்திய தீவுகள் நூற்றி எண்பத்தி எட்டு ரன்களும் australia இருநூற்றி எண்பத்தி மூன்று ரன்களும் எடுத்தன. இரண்டாம் இன்னிங்ஸில் மேற்கிந்திய தீவுகள் நூற்றி இருபது ரன்களில் சுருண்டது. இதனால் இரண்டாவது இன்னிங்ஸில் வெற்றி இலக்கான இருபத்தி ஆறு ரன்களை விக்கெட் இழப்பின்றி ஆஸ்திரேலிய அணி எட்டியது. ஆஸ்திரேலிய அணி சார்பில் ஜோஸ் ஹெசில்வுட் முதல் இன்னிங்ஸில் நான்கு விக்கெட்டுகளையும் இரண்டாம் இன்னிங்ஸில் ஐந்து விக்கெட்டுகளையும் வீழ்த்தினார். நூற்றி பத்தொன்பது ரன்களை குவித்து ஆஸ்திரேலியாவின் வெற்றிக்கு அடித்தளமிட்ட டிராவிஸ் ஹெட் ஆட்டநாயகன் விருதை பெற்றார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.